எம்ஜிஆர் அவர்களை நான் ஏன் ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னா, சிவாஜி கணேசன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்தவொடனே ஹீரோ, இருபத்தி நாலு வயசில் அப்படியே உயர்ந்துக்கிட்டே போகிறார். ஆனால் எம்ஜிஆர் அப்படி அல்ல, அப்படியே படிப்படியாக வளர்ந்து வர்றார். வரும்போது நாற்பத்தி ஏழில் ஒரு பெரிய பிரச்சனை, பாகவதருடைய ஜெயிலுக்கு போனது. இந்துநேசன் ஆசிரியர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் பாகவதரும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அரெஸ்ட் ஆகுறாங்க. நாற்பத்தி நாலுக்கு ஜெயிலுக்கு போனோன்னு ஒரு ஆறு ஏழு ஹீரோ வந்தாங்க. அப்போ அந்த ஏழு பேரில் எம்ஜிஆர் வர்றார். நாற்பத்தேழில் வந்து இது வந்துருச்சு, எது அவருடைய முதல் படம் ராஜகுமாரி. அப்படி வரும்போது நாற்பத்தி எட்டில் சந்திரலேகா வருது, ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி வருது. சமூக படம், எம்ஜிஆர் ராஜாராணியில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சமூக படத்தில் வரும்போது அந்த சமூக படம் எங்கேயோ போகுது. எல்லாருக்கும் கொஞ்சம் மெதுவான வாய்ஸ். எம்ஜிஆர் கூட ஆரம்பத்து காலத்தில் பார்த்தீங்கன்னா மெதுவாக இருக்கும். ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மந்திரிகுமாரி, சர்வாதிகாரி இதெல்லாம் தான் நல்லா வரும். நாடோடி மன்னெல்லாம் பிரமாதமாக இருக்கும். சிவாஜி கணேசன் தான் வந்த உடனே அந்த ஏற்ற இறக்கங்களை பார்த்து தமிழில் வல்லினம் மெல்லினம் இடையினம் நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு குரல்களை கொண்டு வருது. கட்டபொம்மனில் வந்து எழுதியிருப்பவன் அவனோ இவனோ இல்லை, ஊருக்குள்ள ஒரு பெரிய அதிகாரி கலெக்டர் லூஷிங்டன், ஒரு புது பாணியை கொண்டு வந்தார். எல்லாரும் கை தட்டினாங்க. எம்ஜிஆர் அவர்கள் பராசக்தி படம் வந்தவுடனே இவர் ஒன்றுமே புரியல அவருக்கு, என்னடா சினிமா அப்படி மாறுது. ஒரு அஞ்சாறு படம் பானுமதி இந்த அம்மாவும் நடித்து நடித்து எல்லாமே வெளியே வந்து மலைக்கள்ளன், அலிபாபா நாற்பத்தி ரெண்டுகள், நாடோடி மன்னன், இந்த மாதிரியான ஒரு நாலஞ்சு படம் தாய்க்கு பிந்தாறு, இப்படி நாலஞ்சு படங்கள் எம் பானுமதி எம்ஜிஆர் பானுமதி எம்ஜிஆர் கொடி கட்டினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சோஷியல் ஃபிலிம் கம்மியாக இருக்கும், ராஜாராணிக்கு நல்லாயிருக்கும். அது ஐம்பத்தி எட்டில் பதிபக்தின்னு ஒரு படம் சிவாஜி கணேசன் நடித்த படம் வந்துச்சு. அப்போ பீம்சிங் ஒரு மாதிரி டைரக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் செட்டர் மாதிரி ஆயிட்டார் பீம்சிங். அது எம்ஜிஆர் வந்து இந்த ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு மாறுறாரு பாருங்க. தாய்மொழி கட்டி தாலி அது ஃபெயிலியர், ராஜா தேசிங் சரியாக ஓடலை, புரியல. மலைக்கள்ளன் அப்புறம் நாடோடி மன்னனுக்கு அப்புறம் அது இடையில உள்ள படங்கள் ஒன்று ரெண்டு தாக்கி பிந்தார் அதெல்லாம் ஓடி சொல்லி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போதில் ஒன்றுமே இல்லாமல் போகும்போது அந்த கிராப்பை மாற்றி அதை பார்த்தா தாய் சொல்லை தட்டாது, அதில் பேண்ட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு கிராப்பெல்லாம் மாற்றி நல்லா சண்டை போட்டு இளமையாகி.
சிடி ராஜு.